இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எரிக் என்கிற ஒரு மிஷனரி இருந்தார். அவர் போர்ச்சுகல் நாட்டிலே மிஷனரி பணியை மிகவும் நன்றாக செய்து வந்தார். அவரும் அவரது மனைவியும் அவர்களுடைய 8 பிள்ளைகளும் மிகவும் போராட்டங்கள், நெருக்கடிகள், குறைவுகள் மத்தியில் கர்த்தருடைய ஊழியத்தை மிகுந்த அர்ப்பணிப்போடு செய்து வந்தனர். இரண்டாவது உலக மகா யுத்தம் பயங்கரமாக நடந்து கொண்டிருந்தது. ஆகவே சபையார் சொன்னார்கள், உங்கள் மனைவியையும் 8 பிள்ளைகளையும் தன் நாட்டுக்கு கப்பலில் செல்லும் உங்கள் சகோதரியுடன் அனுப்பிவிடுங்கள் என்றார்கள். அவரும் தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் தனது சகோதரியோடு கப்பலில் ஏற்றி அனுப்பிவிட்டார். அவர்கள் கப்பல் பயணம் செய்து கொண்டே இருந்தனர். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு ஒரு தந்தி வந்தது. அதிலே இருந்த செய்தியை அவர் தனது கைகளில் பற்றி கொண்டு சபையாருக்கு சொன்னார். என் மனைவி, என் பிள்ளைகள் அனைவரும் தன் சொந்த வீட்டுக்கு பத்திரமாய் போய் சேர்ந்து விட்டனர் என்று சொன்னார். ஆராதனை முடிந்து விடை பெறும் போதுதான் அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் சகோதரியும் சென்ற அந்த கப்பலானது புயலில் சிக்கி உடைந்து நடுக்கடலில் அனைவரும் அமிழ்ந்து போனார்கள் என்பது தெரிய வந்தது. போதகரை பார்த்து சபையார் மிகுந்த கண்ணீரோடு, ஐயா, என்ன இப்படி ஆயிற்று என்று கேட்டனர். அவர் சொன்னார், உண்மையாகவே எனது முழு குடும்பமும் தங்கள் சொந்த வீட்டுக்கு போய் சேர்ந்தார்கள் என்று. ஆம், எனக்கு அருமையானவர்களே, அன்றைய மிஷனரிகள் வெறும் வாய் செய்திகளோடோ துண்டு பிரசுரங்களோடோ மட்டும் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கவில்லை. மக்களின் தேவைகளை சந்தித்தார்கள். இழப்புகள் மத்தியிலும் கலப்பையின் மேல் கை வைத்த பின் பின்னிட்டு பார்க்காமல் தேவ அழைப்பை, தரிசனத்தை நிறைவேற்ற துணிந்து நின்றார்கள். அவர்கள் பல்வேறு நிலங்களில் நடப்பட்டார்கள். நிலத்தின் உரத்திற்கேற்ப வளர்ந்தார்கள். நிலம் நிராகரித்த போது மகிழ்ச்சியுடன் வீழ்ந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கையின் தூய்மை, அர்ப்பணிப்பு அநேகரை மனம் திரும்பச் செய்தது. இயேசு கிறிஸ்துவில் மிஷனரிகள் காட்டிய நேச வைராக்கியம் பல இழப்புகள் மத்தியிலும் இயேசுவை மறுதலித்து பின்வாங்கி ஓடிவிடாமல் நேச வைராக்கியத்தை முன்னிலும் அதிகமாய் அவர்களால் காட்ட முடிந்தது. எனவேதான் அவர்கள், ஆண்டவரே, அடியேன் உம்மில் கொண்டுள்ள நேச வைராக்கியம் இன்னும் இன்னும் எனக்குள் அதிகமாய் ஜுவாலையாய் பற்றி எரிய உதவி செய்யும் என ஜெபித்தனர். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நம்மில் அன்பு கூர்ந்தார். இந்த அன்பின் ஆழம், அகலம், உயரத்தை நம்மால் அளவிட முடியாது. அவ்வளவாக நம்மில் அன்பு கூர்ந்த நேசரிடம் நாம் காட்டும் அன்பு எப்படிப்பட்டது? அவர் நமக்காக தமது ஜீவனையே கொடுக்கும் அளவுக்கு அன்பு வைத்தார். மரணத்தை சந்திக்க நேர்ந்த போதும் நம்மீது கொண்டிருந்த வைராக்கியத்தை அவர் தளர்த்தவில்லை.
இயேசுவின் சீஷர்களும் ஸ்தேவானும் பவுலும் மற்ற இரத்த சாட்சிகளும் கிறிஸ்துவின் நிமித்த மரணத்தை சந்திக்க நேர்ந்த போது கூட கிறிஸ்துவில் அவர்கள் கொண்டிருந்த வைராக்கியத்திலிருந்து பின்வாங்கி போகாமல் கிறிஸ்துவின் மேல் நேச வைராக்கியம் கொண்டிருந்தனர். இவர்களுள் பற்றி எரிந்த அந்த நேசத்தீ நமக்குள்ளும் பற்றி எரிகிறதா? கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மிஷனரிகள் எப்படி ஆண்டவரே ஸ்தோத்திர பல்வேறு இழப்புகள் மத்தியிலும் தியாகத்தோடு ஆண்டவரே அப்பா கர்த்தர் அழைத்த அழைப்பில் அவர்கள் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா நிலைத்து நின்று கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா தொடர்ந்து அவர்களுடைய ஓட்டத்தை ஓடி முடிக்க அவர்களுக்கு நீர் கிருபை கொடுத்தீரே, அதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. நேச மரணத்தை போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடிதாயிருக்கிறது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாயிருக்கிறது. திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது, வெள்ளங்களும் அதை தணிக்க மாட்டாது என்று சொன்னது போல ஆண்டவரே உம்மீது நாங்கள் கொண்டுள்ள நேசம் ஆண்டவரே இன்னும் அதிகமாக எங்களுக்குள் பெருக்கெடுக்கத்தக்கதாக ஆண்டவரே ஸ்தோத்திர பெருகத்தக்கதாக என் தேவ நல்ல கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.